ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மேகி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. கூடவே பச்சை மிளகா இது தக்காளியும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் குடமிளகா எடுத்திருக்கேன், சிகப்பும் மஞ்சளும் எடுத்திருக்கேன். போடணும் இல்லை, இருந்தால் போடலாம். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. அதோடு சேர்த்து நம்ம மேகியோட மசாலா அதில் சேர்த்துக்கலாம். நான் 2 மேகி எடுத்திருந்தேன். ஒரு பெரிய வெங்காயம், 1.5 தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 1.5 தக்காளி எடுத்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு வேணான்னா ஒரு தக்காளி கூட உங்களுக்கு போதும். இப்போ வதங்கிடுச்சு நல்லா. மசாலையும் வதக்கியாச்சு. இப்போ நம்ம மேகியை போட்டுடலாம். அதில் ஏற்கனவே நான் மேகி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஆமாம், இப்போ மேகியில் வந்து கொஞ்சோண்டு நான் பன்னீர் ஒரு பேக்கெட்டில் வந்து பாதி பன்னீர் போட்டிருக்கேன். இப்போ நம்ம உதிரி உதிரியான மேகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.